கதை நேரம்.
மரியாதைராமன் கதைகள். பாலம் யாருக்கு சொந்தம்? பல வருஷங்களுக்கு முன்னாடி வால்பாறைக்கு பக்கத்துல வடக்குப்பட்டி தெற்குப்பட்டி அப்படின்னு ரெண்டு கிராமங்கள் இருந்துச்சு. இந்த ரெண்டு கிராமத்துக்கும் நடுவுல ரொம்ப அழகா மிக நீண்ட தூரத்துக்கு ஆறு ஒண்ணு இருந்துச்சு. இதனால வடக்குப்பட்டிக்காரங்க தெற்குப்பட்டிக்கு போகணும்னாலோ இல்ல தெற்குப்பட்டிக்காரங்க வடக்குப்பட்டிக்கு போகணும்னாலோ இந்த ஆத்தை கடந்து தான் வர வேண்டி இருந்துச்சு. இதுக்காக இவங்க பரிசல்களை பயன்படுத்திக்கிட்டு வந்தாங்க. இந்த பரிசலோ சாதாரணமாக இருக்கிற நாட்கள்ல சுலபமாக போகும். ஆனா ஆற்றுல நீர்ப்பெருக்கு அதிகமா இருந்தாலோ இல்லைன்னா மழை ரொம்ப பெருசா வந்தாலோ இந்த பரிசல்ல பயணம் பண்றது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இந்த பரிசலை ஓட்டுறவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஓட்ட வேண்டி இருந்துச்சு. ஆனா என்ன பண்றது, ரெண்டு ஊர்க்காரங்களும் வெவ்வேறு ஊருக்கு போகணும்னா இந்த பரிசல்ல தானே போயாகணும். இதனால ரொம்ப வருஷமா இந்த ஊர் மக்கள் எல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. இத கவனிச்ச அந்த நாட்டை ஆண்டுட்டு வந்த ராஜாவோ இந்த ஊருக்காக தன்னுடைய மந்திரிய முடுக்கி விட்டு, இந்த பாருங்க, இந்த கிராம மக்கள் பல வருஷமாக ஆற்றை கடக்கிறதுல கஷ்டப்படுறாங்க. அதனால இந்த மக்களுக்கெல்லாம் பயன்படும்படியாக சுலபமா அவங்க பயணம் செய்யறதுக்கு ரெண்டு கிராமத்தையும் இணைக்க ஒரு பாலத்தை கட்டி கொடுங்க அப்படின்னு சொன்னாரு. மன்னரோட ஆணைப்படியே அந்த மந்திரியும் நல்லா வேக வேகமா வேலைகளை செஞ்சு 6 மாசத்துக்குள்ள ஒரு பாலத்தையும் கட்டி முடிச்சாரு. இப்படி இந்த பாலத்தை கட்டின உடனே மக்களோட பயணம் எல்லாம் ரொம்ப சுலபமாயிட்டதாக ராஜா நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா என்ன நடந்துச்சு தெரியுமா? இந்த ரெண்டு கிராமத்து மக்களும் அந்த பாலத்தை பயன்படுத்த ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே, ஏ இந்த பாலம் எங்க கிராமத்துக்கு தான் சொந்தம், ஏய் இல்லடா இந்த பாலம் எங்க கிராமத்துக்கு தான் சொந்தம் அப்படின்னு இந்த பாலத்தை அவங்கவுங்க கிராமத்துக்கு சொந்தம் கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க. ஐயோ, இது என்னடா இது, பெரிய குழப்பமாய் போச்சு. ஒரு பாலத்தை கட்டி கொடுத்தா அதை சுலபமா பயன்படுத்துறதை விட்டுக்கிட்டு பாலம் எங்க கிராமத்துக்கு சொந்தம் உங்க கிராமத்துக்கு சொந்தமா அப்படின்னு மன்னரே குழம்பி போயிட்டாரு. இருந்தாலும் இந்த சண்டையை கேள்விப்பட்ட இந்த மன்னரோ தன்னோட மந்திரிய அனுப்பி, இந்த பாருங்க மந்திரியாரே, அந்த கிராமத்துல போய் என்ன பிரச்சனைன்னு கேட்டு அதை சமாதானப்படுத்திட்டு வாங்க அப்படின்னு அனுப்பி வச்சாரு.
இந்த மந்திரியும் அங்க போய் இந்த மக்கள் கிட்ட, இந்த பாருங்க, இந்த பாலத்தை கட்டி கொடுத்தது மன்னர், இந்த கிராமங்களையும் நம்ம நாட்டையுமே ஆட்சி பண்றது மன்னர், இந்த பாலம் எந்த கிராமத்துக்கு சொந்தமா இருந்தா என்ன, எல்லாரும் பாலத்தை பயன்படுத்துற வழியை பாருங்க அப்படின்னு கொஞ்சம் மிரட்டலா கூட சொல்லி பார்த்தாரு. ஆனா இந்த பிரச்சனை தீர்ற மாதிரியே தெரியல. இந்த ரெண்டு கிராமத்து மக்களும் ஒரே கூச்சலும் குழப்பமும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆஹா, இது என்னடா இது, நம்ம சொல்லியும் கூட கேட்க மாட்டேங்கிறாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்ச இந்த மந்திரியோ, சரி பேசாம நம்ம இந்த விஷயத்த மரியாதை ராமன் வழியாகவே கொண்டு போகலாம் அப்படின்னு நினைச்சு மரியாதை ராமன் கிட்ட இந்த ரெண்டு கிராமத்து மக்களையும் கொண்டு போனாரு. நடந்த எல்லா விஷயங்களையும் இந்த கிராமத்து மக்கள் மூலமாக மரியாதை ராமன் விவரமா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்புறம் அந்த மக்களை பார்த்து, ஓஹோ, இதுதான் விஷயமா, சரி சரி, இந்த ரெண்டு கிராமத்து மக்களான நீங்க உங்க ஊருக்காக இந்த பாலத்தை சொந்தம் கொண்டாடுறீங்க. அந்த பாலம் உங்களுக்கு சொந்தமா இருந்துச்சுன்னா நீங்களும் உங்க ஊரும் நல்லா இருக்கலாம்னு நினைக்கிறீங்க. சரி, நம்ம வேணா ஒண்ணு பண்ணலாம். இந்த ரெண்டு கிராமத்து மக்கள்லையும் எந்த ஊருக்காரங்க இந்த பாலத்தை வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க உங்க ஊருக்கு வர்றதுக்கு மட்டும் இந்த பாலத்தை பயன்படுத்துங்க. ஆனா அடுத்த ஊருக்கு போறதுக்கு இந்த பாலத்தை நீங்க பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மக்களை எல்லாம் கலைஞ்சு போகும்படி சொல்லிட்டாரு. இப்படி மரியாதை ராமன் சொன்னதும் அவர் வீட்டிலிருந்து கிளம்புன இந்த கிராம மக்கள் எல்லாம் தலையை சொரிஞ்சுக்கிட்டு, ஆஹா, இந்த பாலத்தை பயன்படுத்தாம வெளியூருக்கு நம்ம போக முடியாது. அப்படி நம்ம வெளியூருக்கு போனோம்னா இந்த பாலத்து வழியால தானே திரும்பி வர முடியும். அதனால இந்த பாலத்தை நமக்கு தான் சொந்தம்னு கொண்டாடுறதுல எந்த ஒரு பயனும் இல்லை அப்படின்னு அப்பதான் புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்ச உடனே இந்த ரெண்டு கிராமத்து மக்களும் சமாதானமா போயிட்டாங்க. இப்படி மரியாதை ராமன் தன்னோட புத்தி கூர்மையால இந்த பிரச்சனைய தீர்த்து வச்சதை நினைச்சு அந்த நாட்டு மன்னர் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அவ்வளவுதான்.